பாராளுமன்ற கட்சி தலைவர்களுடைய கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றது. இதில் இந்த பாராளுமன்ற அமர்வில் என்னென்ன பேசப்பட வேண்டும் என்பது குறித்து கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடந்துட்டு நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் மாநிலங்களவையினுடைய தலைவர் தம்பி திருச்சி சிவா அவர்களும் நானும் கலந்து கொண்டிருக்கிறோம் கலந்து கொண்டோம். பொதுவாக நம்முடைய தமிழகத்தில் தொடர்ந்து இருக்கின்ற பிரச்சனை நீட் பிரச்சனை. நம்முடைய மாணவர்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கப்பட பாதிக்கின்ற இந்த நீட் பிரச்சனை குறித்து கிட்டத்தட்ட இரண்டு மூன்று ஆண்டு காலமாக நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய தலைமையில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய தோழமை இயக்கங்களும் அதுபோல் ஏறத்தாழ எல்லா கட்சிகளுமே இன்றைக்கு இணைந்து இந்த நீட் தேர்வு கூடாது என்பது ஒருங்கிணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அதே நிலை இன்றைக்கு நாடு முழுவதும் இன்றைக்கு ஒரே கொந்தளிப்பாக எல்லா மாநிலங்களிலும் ஒவ்வொரு மாநிலத்திலும் போராட்டம், மாணவர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், ஆசிரியர்கள் நடத்துகிறார்கள். அதே போலவே பாராளுமன்றத்தை தொடர்ந்து பாராளுமன்றத்தில் பேசப்படுகின்ற அதே கருத்துக்களின் அடிப்படையில் இன்றைக்கு பல பல மாநில உயர்நீதிமன்றங்களில் இன்றைக்கு வழக்குகள் தொடரப்பட்டு அந்த வழக்குகள் இன்றைக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு இன்றைக்கு தினந்தோறும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்கின்ற அந்த நிலையையும் உங்களுக்கு சொல்லியாக வேண்டும். இப்படி நீட் தேர்வு பற்றி உடனடியாக அதை பேசுவதற்கு பாராளுமன்றத்திலே உடனடியாக அந்த பிரச்சனை பேசுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் சொல்லியிருக்கிறோம். அதே போல் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் பப்ளிக் ஃபைனான்ஸு, அதாவது நிதி நிதி வந்து மாநிலத்தினுடைய நிதி அமைச்சர் அந்தந்த மாநிலம், அதே போல் பாராளுமன்றத்தில் நிதி அமைச்சர் இந்த பட்ஜெட் போது இந்த நிதி இந்த இதுக்கு ஒதுக்கப்படுகிறது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் நிதி சரியாக போய் ஒவ்வொரு துறைக்கு போய் சேர்கிறதா? அப்படி சேர்க்கப்பட்ட நிதி, அனுப்பப்படுகின்ற நிதி, ஒதுக்கப்படுகின்ற நிதி, நிதி ஒதுக்கீடு சரியாக முறைப்படி செலவுப்பட செய்யப்போது மட்டுமல்ல, அந்த செலவு முறைப்படியாக செய்து செலவு செய்யப்பட்டிருக்கிறதா என்ற என்ற க கணக்குகள் சரியாக கணக்கிடப்படவில்லை. அப்படி ப படாது மட்டுமல்ல, இந்த பிரச்சனை குறித்து தீவிரமாக பாராளுமன்றத்தினுடைய இரு அவைகளுடைய உறுப்பினர்கள் கொண்ட குழு சரியாக அதை விசாரிக்க வேண்டும் என்று கோரப்பட்டது. சென்ட்ரல் ஸ்கீம் வந்து சிக்ஸ்டி ஃபார்ட்டிங்கிற ரேஷியோவில் வந்து கொடுக்குறாங்க. சென்ட்ரல் ஸ்டேட்டு ரெண்டுமே ஒவ்வொரு திட்டத்தை கொடுக்கும்போது கொடுக்குறாங்க. அந்த திட்டத்தை ஒதுக்கீடு செய்யும்போது அந்த அம அமௌண்ட்டை அறுபதுக்கு நாற்பதுங்கிறது இதில் கொடுக்குறாங்க. அந்த பணம் முழுவதுமாக அனுப்பப்படுகிறதா, மத்திய அரசுலேருந்து அனுப்பப்படுகிறதான்னா இல்லை. இப்போ பாருங்கள், நம்ம சென்னையில் வந்து மிகப்பெரிய ஒரு திட்டம் போயிட்டுருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தொடங்கி இது வரைக்கும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அறுபத்தி மூவாயிரம் கோ அறுபத்தி மூவாயிரம் கோடி உள்ள அந்த திட்டம் ஏறத்தாழ அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே இப்போ முடிஞ்சிடுச்சு. இது யார் நிதி ஒதுக்கீடு செஞ்சாங்கன்னு சொன்னால் மாநில அரசு மட்டுமே செஞ்சு இந்த திட்டத்தை நிறைவேற்றிட்டு இருக்காங்க. மத்திய அரசு இதில் ஒரு பைசா கூட இது வரைக்கும் போடலை. ஏன் போடலைங்கிறதுக்கு இது வரைக்கும் பதிலே கிடையாது.
எந்த திட்டம்
அந்த செகண்ட் செக்டர், அதாவது ரெண்டாவது மெட்ரோ திட்டம். தம்பி கேட்குறாரு எந்த திட்டம்னா, அது செகண்ட் செகண்ட் மெட்ரோ, ரெண்டாவது மெட்ரோ திட்டம், மெட்ரோ ரயில் திட்டம்.
சொல்லுங்க. ம்.
சென்னைக்குள்ளே போனீங்கன்னா சென்னைக்குள்ளேயே நடக்குது, அதே போல் புறநகரத்துலேயும் நடக்குது. இப்படிப்பட்ட திட்டம் மிக விரைவில் முடிய இருக்கிறது. ஆனால் இது வரைக்கும் அந்த திட்டத்துக்கு ஒரு பைசா கூட கொடுக்கல. தேசிய பேரிடர் நிவாரணம் வந்து கேட்டு தலைவர் மூவாயிரம் கோடிக்கு மூவாயிரத்தி முந்நூறு கோடிக்கு மூவாயிரத்தி அறநூறு கோடிக்கு மேலே கேட்டிருந்தாங்க. தலைவர் கேட்ட அந்த பணம் மட்டும் கேட்ட நிதி மட்டுமல்ல, மூன்று தடவை பிரதமரை நேரில் சந்திச்சிருக்காங்க. ஹோம் மினிஸ்டர் வந்து பாராளுமன்ற குழு நேரடியாக போய் பார்த்தது. பார்த்தப்போ போன ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே இந்த நிதியை கொடுக்குறோன்னு சொல்லி அவர் ஹோம் மினிஸ்டரை பார்த்துட்டு உங்களையும் பார்த்தேன்.
முப்பத்தி எட்டாயிரம் கோடி கேட்டாங்க.
அந்த அமௌண்ட்டை வந்து
தொகுதிமா கேட்டது ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரம் கோடி.
நம்ம கேட்டது மூவாயிரம் கோடி மொத்த திட்டத்து அந்த அந்த மொத்த செலவை வந்து மொத்த மா மாநில அரசு ஏற்றுக்குமானா ஏற்றுக்காது.
மொத்தம் இருபத்தி எட்டாயிரம் கோடி. முப்பத்தெட்டு.
இருந்தாலும் எந்தாவது நிதியை கொடுக்கணும்னா இது வரைக்கும் இந்த நிதியை கொடுக்கல. மத்திய அரசினுடைய ஹோம் மினிஸ்டர் நேரடியாக பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய தலைவர்கள், அந்தந்த கட்சி தலைவர்கள்லாம் நேரடியாக போய் பார்த்தப்போ சொன்ன பதிலை இது வரைக்கும் அதை அவங்க சொன்னதுக்கு இது வரைக்கும் எதுவுமே செய்யாமல் ஒரு ரூபா கூட அனுப்பாமல் இருக்கிறாருங்கிறத அந்த அது வெளிச்சம் போட்டு காட்டுவதற்கு பாராளுமன்றத்தினுடைய கூட்டத்தில் பேசி ஆக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அதுபோல் கேஸ்ட் சென்சஸ்ஸு கேஸ்ட் சென்சஸ்ஸு இருந்தால் தான் ஒரு பேசிக்காக ஒரு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு சோஷியல் ஜஸ்டிஸ் அடிப்படையில், சமூக நீதி அடிப்படையில் நிதியை ஒதுக்கிடுவதற்கு வசதியாக இருக்கும். இந்த கேஸ்ட் சென்சஸ் கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலே எடுக்காமல் இருக்குது தமிழ்நாட்டில். அதை எடுத்தாகணுங்கிறது நம்ம சொல்லியிருக்கோம், இன்சிஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுக்காக பேசப்பட வேண்டும்னு சொல்லியிருக்கோம். மதுரை எய்ம்ஸை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ செஸ்ஸு சொன்ன செஸ்ஸு சொன்னேன், அதே போல் வந்து அது சர்ச்சார்ஜ் சொன்னேன். இந்த செஸ்ஸு சஸ் சர்ச்சார்ஜும் ஒவ்வொரு துறைக்கும் ஒதுக்கப்படுது. ஒரு குறிப்பிட்ட பீரியடு தான் அந்த செஸ்ஸு கலெக்ட் பண்ணணும், ஒரு குறிப்பிட்ட பீரியடு தான் சர்ச்சார்ஜ் கலெக்ட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மதுரை எய்ம்ஸு செஸ் மணியை வச்சே கட்டிருக்கலாம் இது வரைக்கும்.
செஸ் மணி எந்த அந்த குறிப்பிட்ட துறைக்கு அந்த குறிப்பிட்ட செலவினத்துக்கு மட்டும்தான் அது போய் சேரணும். அதே போல் சர்ச்சார்ஜ் அப்படி தான். இது வரைக்கும் கலெக்ட் பண்ண பொது சுகாதாரத்துக்கு கலெக்ட் பண்ண செஸ் மணி, அதே போல் பொது சுகாதாரத்தை கற்பிக்கின்ற பாடத்திட்டங்களுக்காக வேண்டி கல்வி நிலையங்களுக்காக செலவு பண்ணுகின்ற அந்த அந்த செஸ் மணி, ஸோ மெடிக்கல் எஜுகேஷனுக்காக கலெக்ட் பண்ணுற செஸ் மணி, மெடிக்கல் ஸ்கீம்ஸ்க்காக கலெக்ட் பண்ணுற செஸ் மணி, இந்த ரெண்டையும் கலெக்ட் பண்ணி அது என்ன ஆச்சு அப்படிங்கிறது கேள்வியை கேட்டாகணும் பாராளுமன்றத்தில். குறிப்பாக நம்முடைய பா நம்முடைய திட்டம் மிகப்பெரிய திட்டம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிரதமரால் துவக்கப்பட்ட திட்டம் இது வரைக்கும் ஆரம்பத்திலே இருக்குது. ஆரம்பத்திலாம் காம்பவுண்ட் வால் கட்டணத்தோடு இருக்குது. இன்னும் திட்டம் துவங்கப்படலை, திட்டம் நிறைவேற்றப்படலைங்கிறது நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். அதை பற்றி பேசி ஆக வேண்டும் என்று சொல்லியிருக்கோம். போல் பக்கத்தில் மாநில பக்கத்தில் பங்களாதேஷில் மிகப்பெரிய கலவரம் நடந்துகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி மூணு பேர் இது வரைக்கும் இறந்துருக்கிறாங்க. அதனுடைய ஃபாலோட்ஸ், அவங்க அந்த அந்த பிரச்சனையுடைய பாதிப்பு வந்து தொடர்ந்து நம்முடைய பார்டருக்கும் வருது.
பாதிப்பு
இந்த பார்டரில் வரன்ற போது முன்னாலேயே வந்து அஸ்ஸாம் போன்ற மாநிலங்களில் நிறையா இன்ஃப்ளக்ஸ் வெளியில் அங்கேருந்து வந்துட்டாங்க. வந்துடுறதுனால நம்ம நம்ம இந்தியாவினுடைய ஜனத்தொகை அதிகமாகிட்டே போகுது. இப்படிப்பட்ட நிலையை பங்களாதேஷில் வர்றதுனாலேயும் ஏற்படலாம். இதனால நமக்கு பல அதனுடைய சைடு எஃபெக்ட்ஸ் நிறையா இருக்குது, நிறைய பின்விளைவுகள் ஏற்படும், அதனால் பிரச்சனைகள் ஏற்படும். இதை உடனடியாக இதற்காக எந்த பதிலும் சொல்லாமல் மத்திய மத்திய அரசு you union government பேசாமல் இருந்துட்டு இருக்குது. இது மாதிரி இருக்கக்கூடாது. உடனடியாக மக்களுக்கு தெளிவாக என்ன நடக்குதுங்கிறத சொல்லி சொல்லி ஆகணும். நம்ம என்ன செய்ய போகிறோங்கிறத சொல்லி ஆகணுங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். இதெல்லாம் பேசப்பட்ட கலந்துரையாடலில் நிகழ்ச்சி நடந்தது.
ஷார்ட் டியூரேஷன் டிஸ்கஷன்.
சொல்லு.
அதாவது இப்போ அண்ணன் சொன்ன நீட் போன்ற பிரச்சனைகளை பேச வேண்டும் என்றால் எந்த பிரிவின் அடிப்படையில் பேசுவது, எந்த விதியின் கீழ் பேசுவது என்ற பிரச்சனை எழுகிறது. அவர்கள் அரசாங்கத்தினுடைய மசோதாவுக்கும் நிதி தொடர்பான அந்த விவாதத்திற்கு மட்டுமே தான் முக்கியத்துவம் தருகிற போது குறுகிய கால விவாதம், அதாவது ஷார்ட் டியூரேஷன் டிஸ்கஷன் அல்லது கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் மூலம் வாய்ப்பை எதிர்கட்சிகளுக்கு தந்தால்தான் எங்கள் கருத்துக்களையும் சொல்ல முடியும். அதே போல் அமைச்சர்களும் அதற்கு பதில் விளக்கம் தர முடியும். அந்த பிரிவுகள், அந்த விதிகள் நடைமுறையில் இருப்பதே இல்லை. எனவே அது நிச்சயமாக கடைபிடிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அதைவிட முக்கியமாக இந்த ஏர்கிராஃப்ட் ஆக்ட் என்பதை இந்தியிலோ அல்லது சம்ஸ்கிருதத்திலோ மாற்றியிருக்கிறார்கள். ஒவ்வொன்றாக இப்படி ஏற்கனவே கிரிமினல் சட்டங்களுடைய பெயர்களை மாற்றி நீதிமன்றங்கள், வழக்கறிஞர்கள், சட்டம் பயில்கிறவர்கள் படுகிற சிரமத்தோடு இப்போது இதை ஏன் மாற்ற வேண்டும் என்ற அவசியம் ஏற்படுகிறது. எங்களுக்கு தெரிந்து இது போல கூட்டங்களில் ஆங்கிலம் பேச தெரிந்த அமைச்சர்கள் கூட இந்தியிலே தான் பேசுகிறார்கள். ஆக ஏதோ திட்டமிட்டு இவர்கள் முழுமையாக செய்ய முனைகிற போது அதற்கான எதிர்ப்பை கழகத்தின் சார்பில் எழுப்பியதோடு மற்றவர்களும் சில பேர் அதை எழுப்பினார்கள். இந்த உணர்வுகள் பறந்து விரிந்து இருக்கின்றன. உத்தரப்பிரதேசத்திலே சாலையோர வியாபாரிகள் கூட தங்களுடைய கடைகளுக்கு முன்னால் பெயர்கள், சாதி, மதம் இவற்றை குறிப்பிட வேண்டும் என்று சொல்கிற போது கடைக்கு செல்கிறவர்கள் இந்த மதத்தை சார்ந்த இந்த சாதியை சார்ந்தவரிடம் வாங்க வேண்டும் என்ற நிலை வருகிறது என்றால் எப்படிப்பட்ட ஒரு மத சார்பற்ற நாட்டிலே நாம் வாழ்கிறோமா என்ற கேள்வி எழுகிறது. பாரதிய ஜனதா ஆட்சி பொறுப்பேற்று அவர்களுடைய கடந்த கால நடவடிக்கைகள் மாறும் என்று எதிர்பார்த்ததற்கு மாறாக முன்பை விட மோசமாக இப்போது நடக்கிறது. எனவே எதிர்க்கட்சிகள் என்ற அடிப்படையில் எங்களுக்கான கடமைகள் நிறைய இருக்கின்றன என்பதை உணர்ந்திருக்கிறோம், வலியுறுத்தி இருக்கிறோம். அவையிலும் அது பற்றி பேசுவோம்.